வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க குருவே துணை. அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் அருளிய மனவளக்கலையில் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் அதற்கு என்ன வழின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு மகரிஷி கூறிய பதில்கள் தான். 3 பண்புகள் வேணும்னு மகரிஷி சொல்கிறாரு. விட்டு கொடுப்பது, அனுசரித்து போவது, பொறுத்து போவது. இது மூன்றும் இல்லைன்னா இல்லறம் இன்பமாக இருக்காது. உடனே இந்த கூட்டத்தில் இருந்தவங்க எழுந்து கேள்வி கேட்குறாங்க. விட்டு கொடுப்பதுன்னு பொதுவாக சொல்கிறீங்களே, யார் விட்டு கொடுப்பது, கணவனா மனைவியா? பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பமாகுது. எல்லாரும் அவளோட இந்த கேள்விக்கான பதிலை எதிர்பார்த்துட்ருக்காங்க. இப்போ மகரிஷி அதுக்கு பதில் சொல்கிறாரு. யாரிடம் அன்பு அதிகமாக இருக்கிறதோ, அறிவாளியாக யார் இருக்கிறார்களோ அவங்க தான் விட்டு கொடுத்து போவாங்க, அவங்க தான் அனுசரித்து போவாங்க, அவங்க தான் பொறுத்து போவாங்கன்னு மகரிஷி பதிலளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மகரிஷி இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, அன்பு உள்ளவர்களிடம்தான் பிடிவாதம் இருக்காது, பெருந்தன்மை இருக்கும். குடும்பத்தில் ஆற்றலை உற்பத்தி பண்ணுகிறவங்க அவங்க தான் பவர் ப்ரொடியூசர், சார்ஜ்டு பேட்டரிஸ், நம்பிக்கை நட்சத்திரங்கள், இறை ஆற்றலோட நெருக்கம் உள்ளவர்கள் அவர்கள்தான். அவர்களுக்கு தான் thavam எளிதாக கைகூடும். அவங்க தொட்டதெல்லாம் தான் துலங்கும். எத்தனை சிக்கலாக இருந்தாலும் அவங்க அதை ஈஸியாக சால்வ் பண்ணுவாங்க. அருள் பேராற்றலால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களும் அவங்க தான். இப்போ மகரிஷினுடைய இந்த பதில் நமக்குள்ளே ஒரு உந்துதலை ஏற்படுத்துது. விட்டு கொடுப்பதில் முந்தி கொள்ள வேண்டும்ங்கிற வெளிச்சத்தை நமக்குள்ளே உண்டு பண்ணுது. அமைதியான குடும்பமே நல்ல குடும்பம், குடும்ப அமைதியே உலக அமைதிக்கு வித்தாகுங்கிறாரு அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். அமைதியான குடும்ப வாழ்வுக்கு அவர் ஒரு 10 அறிவுரைகள் சொல்கிறாரு. 1, நாம் பெற்ற ஞானத்தை பயன்படுத்த வேண்டிய இடம் நம் குடும்பமே. 2, கணவன் மனைவி உறவுக்கு இணையாக உலகத்தில் வேற எந்த உறவையுமே சொல்ல முடியாது. 3, குடும்ப நிர்வாகம் செய்வது உங்கள் அறிவாக தான் இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் உணர்ச்சிகள் நிர்வாகம் செய்யக்கூடாது. உண்மையான ஒரு கருத்து. 4, வரவுக்குள் செலவை நிறுத்துங்கள், அது குடும்ப அமைதியை காக்கும். வீண் செலவுகள் செய்ய வேண்டாம், அது குடும்ப அமைதியை குலைக்கும். 5, ஒரு குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே பொருளீட்டும் திறன் வேண்டும், அல்லது பெரும்பாலோர் பொருளீட்டும் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். சிலர் அதிகமாக சம்பாதிக்கலாம், சிலர் குறைவாக சம்பாதிக்கலாம். அப்படி இருந்தாலும் அதை காப்பது, நுகர்வது, பிறருக்கு இடுவது ஆகிய செயல்களில் சமமான பொறுப்பு வேணும். 6, கணவனுக்கு தெரியாமல் மனைவியோ மனைவிக்கு தெரியாமல் கணவனோ சம்பாதிப்பது, செலவு செய்வது, சேமிப்பது சரியாக இருக்காது. அது பிணக்குக்கு இடம் தரும். மனதில் ஒளிவு மறைவு வைத்து கொண்டிருந்தால் தெய்வீக உறவு இருக்காது. பொறுப்பற்று வீண் செலவு செய்பவராக இருந்தால் இது பொருந்தாது.
7. குடும்ப அமைதி நிலவ சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்றையுமே கடைபிடித்து வர வேண்டும். 8. பிறர் குற்றத்தை பெரிதுபடுத்தாமல் பொறுத்தலும் மறத்தலும் அமைதிக்கு வழிவகுக்கும். 9. தனக்கு கிடைத்த வாழ்க்கை துணையை பற்றி யாரும் குறை கொள்ள தேவையில்லை. அவரவர் அடிமனமே இதை தேர்ந்தெடுத்து கொள்ளும். 10. நல்ல குடும்பத்தில் நன்மக்கள் தழைப்பார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவதற்கும் குடும்ப அமைதி இன்றியமையாததாகும். மகரிஷி சொன்ன இந்த கருத்துக்களை நம்ம கடைபிடிப்போம். இன்றைக்கி காலகட்டத்தில், இன்றைக்கி சூழ்நிலையில் கடைபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பெண்கள் வந்து வீட்லேயும் வேலை செய்கிறாங்க, வெளியேயும் வேலைக்கு போகிறாங்க, குழந்தைகளையும் பார்த்துக்கணும். அப்போ கணவர் வந்து கொஞ்சம் கூட மாட அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நான் ஆண், நான் வந்து வீட்டு வேலைகள் செய்ய மாட்டேன், கடைக்கு போக மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. பெண்களுக்கு கூட மாட உதவி செய்யுங்க. கணவன் மனைவி சண்டை வந்தால் அது பெரிதளவில் குழந்தையை தான் பாதிக்கும். ஸோ குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழணும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி உயர்ந்து வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.